ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன லஞ்சுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. சுட சுட சாதம், நல்லா சூடாக இருக்குது. இந்த பனிக்கு ஏற்றாப்புல சுட சுட சாதம். அப்புறம் இன்றைக்கி வந்து மட்டன் குழம்பு. நல்லா அதுவும் சூடாக இருக்குது மழை இந்த பனிக்கு ஏற்றாப்புல. அப்புறம் மட்டன் குடல் கிரேவி. யாருக்கெல்லாம் மட்டன் குடல் வந்து பிடிக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே பாய். நாளைக்கு என்ன லஞ்சுன்னு பார்க்கலாம்.